Hi friends, welcome back to Appu Dheva channel. இன்றைய வீடியோ பதிவு பர்த்டே செலிப்ரேஷன். யாருக்கு பர்த்டேன்னு கேட்குறீங்களா? எனக்கு தாங்க. அதாவது நான் இந்த பர்த்டே எல்லாம் கொண்டாட மாட்டேன், பிடிக்காது. ஆனால் வந்துட்டு என்னோடய சன் சொன்னார், கண்டிப்பாக நீ வந்து இந்த பர்த்டே கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான். ஏன் நான் கொண்டாட மாட்டேன்னா, எனக்கு என்ன எதுக்கு பிறந்தோம் இந்த உலகத்தில் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஃபீல் வரும். அதனால் இதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கவே மாட்டேன். சரி, அவர் சொன்னாரே அப்படிங்கிறதுக்காக தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பதிவு வந்துட்டு ரொம்ப பிக்கான செலிப்ரேஷன்லாம் கிடையாது. சும்மா ஒரு ஹாஃப் கேஜி கேக் வாங்கி பலூன் டெக்கரேஷன்லாம் பண்ணி சும்மா சின்ன பசங்களை வச்சு, வீட்டு பக்கத்தில் இருக்க பசங்களை வச்சு ஒரு கேக் வெட்டினேன், அவ்வளோதான். பெருசாலாம் கிடையாது. எல்லோரும் இந்த காலத்தில் 5 ஸ்டார் ஹோட்டலில் கொண்டாடுவாங்க. அப்புறம் வந்துட்டு பப்பு கிளப்பு இந்த மாதிரி, அதுக்கப்புறம் நிறைய நல்ல ஆன்மீக பக்தராக இருந்தால் கோவில்களுக்கு போகிறது, இப்படிலாம் நிறைய, அப்புறம் வந்து சொந்தக்காரங்கெல்லாம் வீட்டுக்கு வர வைக்கிறது, அப்படிலாம் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. சிம்பிளானது தான். அதனால் ரொம்ப மிகைப்படுத்தி நான் பேசுகிறேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. எனக்கு இஷ்டமே இல்லை, ஆனாலும் செலிப்ரேட் பண்ணுறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேக் வந்துட்டு ஆர்டர் கொடுக்குறப்பே அவர் வந்துட்டு ஹாப்பி பர்த்டே மதர்னு சொல்லி போட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து டெக்கரேட் பண்ணதெல்லாம் இந்த பலூனு இந்த மாதிரி தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அப்புறம் ஸ்ப்ரே, அந்த வேறு என்னது, இந்த பேப்பர் ஷாட்டு, இவ்வளோ தாங்க. சிம்பிளான ஒரு பர்த்டே தான், மற்றபடி கிராண்டு கிடையாது. நீங்களும் இந்த மாதிரி தான் அந்த நம்ம பசங்களுக்காக அவங்களுக்காக அவங்க ஆசையை நிறைவேற்றணும். அவங்க என்ன நினைப்பாங்க, குழந்தையா இருக்கக்குள்ள நமக்கு வந்து நம்ம அம்மா கேக் வெட்டினாங்களே, சரி நம்ம வளர்ந்த ஆளாயிட்டோம், சம்பாதிக்கிறோம், நம்ம அம்மாவுக்காக ஒன்று செய்யணும் அப்படின்னு நினைக்கிறப்போ ஏற்றுக்கோங்க. அதுதான் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நமக்காக இல்லைனாலும் நம்மளோட பிள்ளைகளுக்காக நாம் இதெல்லாம் ஏற்றுக்கணுங்க. அவ்வளோதான். எல்லோரும் கேக்கு நான் வெட்டினோடனே இந்த பேப்பர் ஷாட்டு, அதுக்கப்புறம் ஸ்ப்ரே அடித்து கேக்கெல்லாம் வீணாக்குனாங்க. ஒரு வழியாக எப்படியோ கேக்கை வெட்டியாச்சு. இந்த குட்டி பசங்களுக்கு வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்ட். எப்பயுமே நாங்கள் எந்த என்னோடய அப்பு பர்த்டே, பிஜு பர்த்டே, என்னோடய பர்த்டே இது மாதிரிலாம் நாங்கள் வந்து கூப்பிடுவோம். அப்போ வந்துட்டு அந்த குழந்தைங்க இருக்கிற சந்தோஷம்தான் நமக்கு மிக பெருசாக தெரியும். நம்ம சந்தோஷப்படுறதெல்லாம் முக்கியம் கிடையாது. அவனுங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பாருங்கள், அது பார்க்குறப்ப நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் அவனுங்க எங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நாங்கள் அவங்கள வச்சு தான் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் இப்போது. அதுக்கப்புறமா வந்துட்டு கேக் கட் பண்ணி எல்லாேருக்கும் கொடுத்தேன். நீங்கள் நினைக்கலாம், பையன்தான் கொண்டாடினா நீங்களும் வந்து இந்த மாதிரி பர்த்டே வந்து இப்படிலாம் காமிக்கணுமா, வீடியோ போடணுமான்னு. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த பெண்களுக்கு வந்துட்டு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும். என்னோடய சன் வந்துட்டு எனக்கு நான் அவருக்கு ஆசீர்வாதம் கொடுத்தேன். உடனே எனக்கு கன்னத்தில் முத்தம் கொடுத்தாரு. அது வந்துட்டு அப்புக்குட்டியும் இல்லை அப்படிங்கிற ஃபீலை கொடுத்ததும் அழுக வந்துச்சு. சரி, இந்த டைமில் அழுகக்கூடாது, ஒரு அப்புக்கு பதிலாக இத்தனை அப்பு இருக்காங்க அப்படின்னு நினச்சி மனசை தேற்றிக்கிட்டு, அப்பு நீ இல்லாத அந்த இடத்த இத்தனை பேர் ஃபில் பண்ணுறாங்கப்பா அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு நான் அப்புக்கிட்ட சொன்னேன். ஃபஸ்ட்டு கட் பண்ணி கேக்கு போயிட்டு அப்பு ஃபோட்டோக்கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு வந்தேன். எப்போவுமே வந்து அப்புக்காக தான் நான் வந்து அப்புக்கிட்ட தான் வேண்டிப்பேன். கடவுள் அவர் தான் எனக்கு எல்லாமே, அவர் கூட இருந்து பார்த்துக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சுங்க. அப்புறம் சன்னுக்கு ஆசீர்வாதம் பண்ணேன் நல்லபடியாக. அவர் வந்துட்டு எப்போவும் வந்து சந்தோஷங்கிறது முக்கியம். மற்றபடி பணம் இதெல்லாம் வந்து ஒரு அளவு தான். அது என்றைக்காவது வாழ்க்கையில் ஒரு நாள் இன்றைக்கி கஷ்டப்பட்டால் நாளைக்கு நம்ம நல்லாயிடுவோம் அப்படிங்கிற ஒரு எல்லோரும் சொல்கிற மாதிரியும் கடவுளோட ஆசீர்வாதமும் இருந்துச்சுன்னா நிறைவேறும். அது முக்கியம் கிடையாது. நான் வாழ்க்கையில் நினைக்கிறதெல்லாம் அவருக்கு சந்தோஷம், அவர் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும், ஆயுசோடு இருக்கணும், தீர்க்காயுசாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் நான் வந்து வேண்டிப்பேன். அவருக்கு ஆசீர்வாதம் வழங்குவேங்க. அப்புறம் கேக்கை கட் பண்ண வேண்டிதான். வாங்க நீங்களும் கட் பண்ணுங்கள். இதை சொல்ல மறந்துட்டேன். பெண்கள் வந்து இப்போ ஆண் வர்க்கம் வந்து என்றைக்குமே அவங்க எல்லாத்தையுமே செலிப்ரேஷனாக எடுத்துப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு போவாங்க, எல்லா விஷயத்தையும் சந்தோஷமாக கொண்டாடுவாங்க. அதை வந்து அவங்க வாழ்க்கையில் அதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஆனால் பெண்கள் வந்து எப்படின்னா காலம் ஃபுல்லாக இப்போ அப்பா அம்மா வீட்டில் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு மகளாக வளருவாங்க. அதுக்கப்புறம் அண்ணன்களுக்கு தங்கச்சா, தம்பிங்களுக்கு அக்காவா, இப்படி அவங்களோட அந்த ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் அவங்க பொறுப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த பெண்ணுக்கே உரித்தான பொறுப்புகள், அந்த பாச பிணைப்பு. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்காக, அவங்களுக்கான சந்தோஷத்துக்காக அவங்க எதையுமே எடுத்துக்காமல் மற்றவங்களுக்காகவே, தன் குடும்பத்துக்காகவே அந்த லைஃப்பை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க, தியாகம் பண்ணுவாங்க. அதனால தான் அவங்க வாழ்க்கையில் வந்துட்டு என் குடும்பத்துக்காக வாழ்ந்தேன், குடும்பத்துக்காக வாழ்ந்தேன், நான் எனக்காக வாழவே இல்லை அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களாலே முடியாதப்போ அதை வெடித்து அந்த மனசுலேருந்து குமுறல்கள்லாம் வெளிவரும். அதனால தாங்க சொல்கிறேன், எல்லா பெண்களும் உங்களுக்காக, உங்கள் நலனுக்காக, உங்கள் ஹெல்த்துக்காக, உங்கள் மென்டலி ஆரோக்கியத்துக்காக, மென்டல் ஸ்ட்ரென்த்துக்காக கொஞ்சமாவது நீங்கள் உங்கள் மேலே அக்கறை எடுத்துக்கணும். அப்படி அக்கறை எடுக்கிறப்ப தான் நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்களை சார்ந்த உங்கள் குடும்பமும் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும். நான் சொல்கிறேன்ல, எனக்கு பிடிக்காது பர்த்டே எல்லாம் கொண்டாட மாட்டேன் அப்படின்னுட்டு, அந்த மாதிரி இருக்காதிங்க. என்னோடய நிலமை எனக்கு என்னோடய சின்ன பிள்ளை இல்லை அப்படிங்கிறதுனால அந்த ஒரு மைண்ட் தாட்டில் இருக்கேன். அதுக்கு முன்னாடியும் அப்படி தான் இருந்தேன், நான் கொண்டாடல.
நீங்கள் அப்படி இருக்காதீங்க. எல்லாத்துலேயுமே ஒரு இன்வால்வாக இருங்க. அந்த சின்ன சின்ன குட்டி சந்தோஷத்தினால நீங்கள் நிறைய சந்தோஷம் அடைவீங்க. அது உங்கள் குடும்பத்துக்கும் அந்த சந்தோஷம் கிடைக்கும், கொடுப்பீங்க. அப்போ நீங்கள் ஒரு ஆரோக்கியமான மனநிலையில் இருப்பீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் நம்ம குழந்தைங்களோட, நம்ம பிள்ளைங்களோட, குடும்பத்தாரோட நம்ம எப்போவுமே வந்துட்டு அந்த அன்பு பாசம்லாம் அவங்களுக்கு குறைவில்லாமல் கொடுப்போம். அவங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம். அதுதான் முக்கியங்க. அப்புறம் எல்லாருக்கும் கேக்கு வந்து நீங்கள் தான் சாப்பிட்ணும். நான் வீட்டில், நம்ம வீட்டில் நான் நிறைய சாப்பிட மாட்டேன், என்னோடய சன்னும் சாப்பிட மாட்டார். அதனால் பசங்க எல்லாருமே சாப்பிட்டு ஃபினிஷ் பண்ணுங்கன்னு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சு வேறு என்ன ஸ்நாக்ஸ் இருந்துச்சு, காஃபி போட்டு கொடுத்தேன். ஏன்னா ஈவினிங் வந்து இது பெருசாக பண்ணக்கூடியது இல்லை, நான் தான் சொல்லிட்டேன். அதனால் இவ்வளோ தான். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பண்ணாலே போதும், அதுவே அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இது மாதிரி நம்ம லைஃப்பில் வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து செய்கிறப்போ அதில் வந்துட்டு மற்றவங்களுக்காக நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது இல்லாமல் நமக்காகவும் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிற ஒரு மனநிறைவை கொடுக்கும் இல்லையா? அதனால் நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம் அடுத்த கட்டத்தை நோக்கி. வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும் நம்ம அப்படின்னா நம்ம ஒவ்வொரு லைஃப் ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் லைஃப்பில் வந்துட்டு நிறைய மோட்டிவேஷனை நமக்குள்ளே நம்ம ஏற்படுத்திக்கணும். அப்படி ஏற்படுத்திக்கிறப்ப தான் நம்ம ஆரோக்கியமாக இருப்போம், மனநிலையும் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்த கட்டத்தை நோக்கி நம்மளால் நகர முடியும். நிறைய பெண்கள் ஒர்க்கிங் உமன்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து லீவு கிடைக்காது, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்காமல் நீங்கள் உங்களுக்காகவும் சின்ன சின்ன சந்தோஷத்துக்காகவும் கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது உங்களுக்கும் எப்படி என்ன மாதிரியே ஆமாம் இதெல்லாம் ஒன்றா அப்படின்னு நினைக்கிறீங்களா என்னன்னு தெரியாது. இது அவங்கவுங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த செயல் இது வந்து நம்ம ஏற்படுத்திக்க முடியும். இந்த செயலை வந்து நம்ம உண்டாக்கிக்க முடியும், இந்த நிகழ்வை வந்து சந்தோஷமாக பார்க்க முடியும் அப்படிங்கிறது. அதனால் அந்த கால பெண்மணிகள்லாம் இப்படி இல்லை, அவங்களாம் சின்ன சின்னதாக வீட்டுக்குள்ளே கிடைக்கிற சந்தோஷம்தான். மற்றபடி இந்த மாதிரியான ஒரு அட்வான்டேஜான லைஃப்லலாம் அவங்கெல்லாம் இல்லை அந்த காலத்தில் இருக்கக்கூடிய பெண்களில் தான். இப்போ காலங்கள் மாறி வர்றதுனால இந்த மாதிரி நிகழ்வுகளை நம்ம ஏற்படுத்திக்கிறோம். இது சொசைட்டியில் பார்க்குறவங்களுக்கெல்லாம் பெருசாக தெரியாது, சாதாரண விஷயமாக தான் எல்லோரும் எடுத்துப்பாங்க. அதனால் வந்துட்டு 50 வயசு தாண்டிட்டோம், ஏன் இப்படி நம்ம வந்து இனிமேல் இதெல்லாம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மூட நம்பிக்கை முட்டாள்தனத்தை விட்டு ஒழிங்க. நமக்காக இல்லைனாலும் நம்ம பிள்ளைகளுக்காக, நம்ம குடும்பத்துக்காக, மற்றவங்களுக்காகன்னு சொல்லிட்டு நம்ம இதை ஏற்படுத்திக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. இப்போ பாருங்கள், அவங்க எவ்வளோ சந்தோஷமாக அந்த கேக் சாப்பிட்றது, அவங்க அந்த ஸ்ப்ரே பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு நல்லா இருக்கு இல்லையா? இது வந்து சாதாரணமாக டைமில் கிடைக்குமா என்ன? கிடைக்காது இல்லையா? அதனால தான். அப்புறம் ஓகேங்க, கேக் வெட்டியாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. நாங்கள் கோவிலுக்கு போகிறோம். அப்புறம் இந்த வீட்டில் வந்து நம்ம வீட்டில் இதான் பண்ணோம். கேக் கட் பண்ணி கேக்கெல்லாம் அவங்கள சாப்பிட வச்சு மஞ்செல்லாம் கொடுத்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட வச்சு அதுக்கப்புறம் காஃபி போட்டு கொடுத்தேன். எல்லோரும் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோன்னா, இந்த வேலை இருந்ததுனால வீட்டில் எதுவும் பண்ணலை. அதனால் ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ட்ரீட் கொடுத்தோம். அந்த ஹோட்டலில் வந்து ட்ரீட் வந்து நைட் டிஃபனுங்கிறதுனால பரோட்டா, தோசை, ஆம்லேட் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டாங்க. அதுதான் அந்த டைமுக்கு இருந்துச்சு. அதனால் சின்னதாக குட்டி ட்ரீட் கொடுக்குறேன்னு சொல்லி ஹோட்டலில் சாப்பிட வச்சோம். இவ்வளோ தான் இந்த பர்த்டே செலிப்ரேஷன். ரொம்ப பெருசாலாம் கிடையாது, ரொம்ப கிராண்டான்னு சொல்கிற அளவுக்குலாம் கிடையாது. அதனால் குட்டி குட்டி சந்தோஷம் நமக்கு கிடைக்கிது இல்லையா, அதுதான் முக்கியம். இப்போ 55 ஆச்சு, இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு 60 ஆகிடும். அந்த டைமில் போயிட்டு இதெல்லாம் அவங்களே சொன்னாலும் நம்ம செய்ய மாட்டோம். ஆமாம் போகுது, அப்படி போகட்டும் போ அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக விட்டுருவோம். அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து இந்த அபோவ் 50 இருக்கிறோமே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. பெண்கள் வந்து மெயினாக பெண்களை தான் நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு பர்த்டே கொண்டாடுங்க. மற்ற இந்த வெட்டிங் டே இது மாதிரியும் கொண்டாடலாம். அப்புறம் நிறைய வெளியில் போகிறது, சினிமா பார்க்கலாம், ஒரு ஹோட்டலில் சாப்பிட்லாம். இப்படிலாம் வந்துட்டு சின்ன சின்ன குட்டி குட்டி சந்தோஷங்கள். இது எப்படின்னா நமக்கு அதான் நான் சொல்கிற மாதிரி லைஃப்பை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயந்தான். அதுதான் முக்கியம். அப்புறம் நாங்கள் ரெடி ஆகிட்டோம். நான் சொன்னேன் இல்லைங்களா, என்ன ஹோட்டல் போகாதே இந்த வீடியோ ஹோட்டல் போகிறேன்னு சொல்லிட்டு இது வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்கேன். அதனால தான் போயிட்டு வந்து இப்போது பர்த்டே கேக் வெட்டி 3 நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்துட்டு நான் வாய்ஸ் ஓவர் போட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதனால தான் உங்களுக்கு அந்த மாதிரி சொல்லிகிட்ருக்கேன். இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா ஹோட்டலுக்கு தான் போகிறோம். அதனால் எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக வச்சுட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கிளம்புறோங்க. சரி ஓகே. நீங்கள் வந்துட்டு என்னோடய சேனல் வந்து Appu Dheva சேனல். நான் சேனல் போட்டிருக்கேன், எப்போவுமே ஒவ்வொரு வீடியோலேயும் மென்ஷன் பண்ணுறேன். அப்புறம் மெயினாக வந்து சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க, லைக் போடலை. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக லைக், கமெண்ட், ஷேர் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ தான் வளர்ந்து வர சேனல். எனக்கு வந்துட்டு 1200 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. இதை நீங்கள் தான் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறப்ப இம்ப்ரூவ் பண்ண முடியும் என்னால். அதனால் நீங்கள் வந்துட்டு சப்ஸ்கிரைப் மெயினாக பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு இன்னும் வந்து பெருசாக எடிட்டிங்கு 4K இப்படிலாம் கிடையாது. 4Kவில் ஷூட் பண்ணி பெருசாக போடுற வீடியோலாம் இது கிடையாது. எனக்கு டைம் இருக்கப்போ என்னால் முடிகிறப்போ சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக எடுத்து தான் நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதனால் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். உங்களோட ஹெல்ப் இருந்தால் எனக்கு நான் வந்துட்டு என்னோடய சேனலை வந்து டெவலப் பண்ண முடியும். பின்னாடி கிண்டல் பண்ணான் தம்பி. அப்போ தான் சொன்னான், என் வயசு நான் வந்து சொல்ல மாட்டேன்னு. அதான் ஆல்ரெடி பின்னாடியே போட்டிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பசங்க சிரித்தாங்க. ஆமாம் ஆமாம், நான் சும்மா தான் சொல்கிறேன். அதனால் வந்துட்டு ஏஜ் சொல்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நம்ம ஆரோக்கியமாக இருக்கோமா, நம்ம நல்லா இருக்கோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏஜ் ஒரு நம்பர் தான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. எல்லோரும் கேக் சாப்பிடுங்க. நீங்கள் கொடுத்ததா நினச்சி நானும் சாப்பிட்டுக்கிறேன். அப்புறம் நம்ம கொடுக்கணும் இல்லையா? நம்ம எங்கேயோ இருக்கோம், யாரோ இருக்கோம், நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, லைக் கமெண்ட் ஷேர் போடுறாங்க. ஆனாலும் எல்லாருமே நம்ம ஃபேமிலி தானே, ஃப்ரெண்ட்ஸு தானே. அப்போ நம்ம சேனலில் பார்க்குறவங்க எல்லாருக்கும் நம்ம ஃப்ரெண்டாக தான் இருக்கணும். அவங்க மேலே நம்மளும் அன்பு செலுத்தணும். அதனால தான் காமிச்சேன். நேராக வந்தால் கண்டிப்பாக கொடுப்போம். இருந்தாலும் நம்ம வீடியோவில் சொல்லிடணும் இல்லையா? அதுக்கு தான் கேக் சாப்பிடுங்கன்னு சொன்னேன். Okay, bye, see you next video, bye. எல்லோரும் வந்துட்டு ஹோட்டலுக்கு கிளம்ப போகிறோம். ஓகே, இத்தனை அப்பு இருக்காங்க பாருங்கள். ஒரு அப்புக்கு பதிலாக இத்தனை அப்பு கிடச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, என்னோட இது பெரிய அப்பு, குட்டி அப்புக்கு இத்தனை அப்பு, இது பெரிய அப்பு. ஓகேங்க, okay, bye, see you next video. அப்புறம் நான் சொன்ன மாதிரி லைக் கமெண்ட் கண்டிப்பாக போடுங்க. பபாய்.